அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஆரோக்கியமான காய்கறி idiyappam எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே முழு ஆரோக்கியமான உணவு இது. எண்ணெய் அதிகம் சேர்க்காம காய்கறிகளை எந்த அளவுக்கு அதிகம் சேர்க்க முடியுமோ அந்த அளவு சேர்த்து ஆவியில் வேக வச்சு செய்யக்கூடிய உணவு இது. இதுக்கு தேவையான பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளியும் பொடியாக நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து கிணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய கேப்சிகம் குடமிளகாய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் 4-5 பல்லு பூண்டு உரித்து சேர்க்குறேன். பூண்டை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட என்ன தேவையான வேறு என்ன காய்கறிகள் சேர்க்கலான்னா, பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் இருந்ததுன்னா முட்டைக்கோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்க்கும்போது வெங்காயத்தோட அளவை வந்து குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே இப்போது பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன் தாளிக்கிறதுக்கு. இது ரெடியாக இருக்கும் பொழுதே நம்ம வந்து இடியாப்பத்தை ஒரு அடுப்பில் வேக வச்சுக்கலாம். idiyappam வந்து மாவை வந்து வெந்நீர் ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து நல்லா பிசைஞ்சு இது மாதிரி இடியாப்ப அச்சில் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இன்ஸ்டன்ட் idiyappam கூட கிடைக்கிது இல்லையா, அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம் இதுக்கு. இப்போ ஒரு சைடு வந்து idiyappam வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளேயே நம்ம காய்கறி கலவையை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். எண்ணெயை வச்சு காஞ்சதும் கடுகு, உளுந்து சேர்த்து தாளிக்கணும். இது எல்லாமே வந்து எண்ணெய் சூடானதுமே மிதமான தீயில தான் இது எல்லாத்தையுமே நம்ம செய்யணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இது கடுகு பொரிஞ்ச பிறகு இதில் வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். இது எல்லாமே மிதமான தீயில தான் இருக்கணும். பொன்னிறமாக கலர் மாதிரி வெங்காயம் வரும் பொழுது மற்ற நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கலாம். தேவையான உப்பை வந்து அதாவது டேபிள் சால்ட்டை பயன்படுத்துகிறது தான் நல்லா ஒத்தாப்பில் கலந்து வரும். ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்குறதில்ல. அதனால் டேபிள் சால்ட்டை வந்து சேர்த்து இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. இதில் கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா சுருண்டு வதங்கி வர்றது தான் சரியான பதம். வேறு பச்சை பட்டாணியோ முட்டைக்கோசோ இருந்தால் சேர்த்து இது கூடவே நல்லா வதக்கிக்கணும். அதுக்கு பிறகு நல்லா இது தக்காளி வதங்கின பிறகு தான் நம்ம வந்து இதில் அந்த கேப்சிகம் நறுக்கி வச்சுருக்கிறத கடைசியாக தான் சேர்த்து வதக்கணும். இப்போது வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கிறோம். அது ஒரு பக்கம் நல்லா வதங்கி வெந்துட்டுருக்கும், மூடிட்டுருக்கணும். தண்ணி தெளிக்கக்கூடாது.
காய்கறி கலவை வதக்கி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சாலே நல்லா ஒத்தாப்பில் வெந்து வந்துடும். இப்போ idiyappam வெந்ததை ஒரு தட்டில் கலந்துக்கிட்டு பொடியாக ஆக்கிக்கணும். ஆக்கிக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் அந்த பதத்தில் சேர்த்து காய்கறி கலவையோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கனாக்கா நீங்கள் முந்திரி பருப்பை கூட நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். சுவை அதிகமாக இருக்கும். சுவையான காய்கறி idiyappam தயார். விருப்பப்பட்டால் பாசிப்பருப்பை கூட ஊற வச்சு உதிரியாக வேக வச்சு இதை கூட சேர்த்து கலந்துக்கலாம். உடம்புக்கு இன்னும் சத்து அதிகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.